Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். தனுசு ராசிக்காரவங்களுக்கு ராசிநாதன் ஏழிலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மாதம், நல்ல ஒரு வருஷம். ஏன்னா அந்த குருபெயர்ச்சிக்கு பின்னாடி இன்னும் நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கிறதுனால இதுவரையிலும் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நன்மைகளாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள். அதே போல் கொடுத்த பணம் திரும்பி வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு கொடுத்த பணம் தேடி வரக்கூடிய, நீங்கள் கேட்காமலேயே தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுறீங்க. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் கேட்டீங்கன்னாலும் கேட்ட உடனே அந்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாயிருக்கு. அதே போல் மூன்றாம் அதிபதியான சனி நாலில் இருக்குது. அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்புகளில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறதுனால தனுசுல தனுசு ராசிக்காரவங்களுக்கு சனி நாலில் இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால பெரிய கெடு பலன்களை தரமாட்டார் அப்படிங்கிறதுனால படிப்படியாகத்தான் சனியினுடைய தாக்கம் கூடும். அதே போல் ராகு கேது பெயர்ச்சிகளும் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருஷத்துல பெறுறீங்க. அதனால ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சனி நாளில் இருக்கிறதுனால அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக, லோன் போட்டு வாங்கக்கூடிய, லோன் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி சொத்துக்களை ஏதாவது செய்து அதுல இருந்து ஒரு பொருளை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாசத்துல உங்களுக்கு வந்திருக்கு. ஏழாம் அதிபதி புதன் அஞ்சுல இருக்கிறாரு. அதனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பெண் கிடைக்காதவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நன்மையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் போகும். அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். புதன் நல்ல இடத்துல இருக்கார், அஞ்சுல இருக்கிறார். அருமையான அமைப்புகள். புதன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அது அடுத்த மாசத்துல பார்த்துக்கலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நிலையில இருக்கு. ஏன்னா முயற்சிகளின் பலன் வந்து நன்மையாக அமைய குருவின் பார்வை ராகு மீது படுறதுனால படிப்படியாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் இந்த மாதத்தில் சரியாக போயிடும் அப்படிங்கிறது மாதிரியான, இந்த மாதம் இறுதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீச்ச செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் தவறுதலாக போகக்கூடிய வாய்ப்புகள், நம்ம ஒன்று சொல்ல அது ஒன்று நடக்கிற மாதிரியான வேற மாதிரியான பிரச்சனைகள் ஊதி பெருசாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அண்டை அயலார் சுற்றத்தாரோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளில் சகோதரர் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சகோதரர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தைகளில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் குறைவாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த மாதத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சின்ன பின்னடைவுகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பார்ப்போட போகும். ஒரு வேலை கிடைக்குமா, ஒரு தொழில் பண்ணலாமா, சுயதொழில் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் போய்கிட்டே இருக்குமே தவிர அதில் வந்து ஒரு முடிவு எட்டப்படாத ஒரு சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு போகுது. ஒன்பதில் கேது இருப்பது தந்தை வழி சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால ஒன்பதுல கேது இருக்கனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. தந்தை வழி சொத்துக்கள் தந்தையின் என்ன சேர்த்து வச்சிருக்காரோ அது கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கேது செய்வார். அப்படிங்கிறதுனால பூர்வீக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குழந்தை அமைப்புகளை தான் அதில் வந்து பெருசாக சொல்ல முடியும். அதனால குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே குழந்தை கிடைக்கக்கூடிய, குழந்தை பேரு, அதாவது குழந்தை கிடைக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால ராகு கேது பயிற்சியெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறனால சனி பயிற்சி மட்டுமே ஒரு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால எதை செஞ்சாலும் ஒரு பாதி அளவில் செய்யும் அப்படிங்கிறது மாதிரி போயிட்டுருக்கோம். சூரியன் ஆறில் இருக்கார். தந்தையின் தந்தையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அப்பாட்ட எதுக்கும் கூடுதல் குறைச்சலாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மனஸ்தாபங்கள் மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தனுசு ராசிக்காரவங்க எதையும் யோசித்து செய்வோம் அப்படிங்கிறதுனால செஞ்சுட்டு யோசிக்கக்கூடிய, பேசிட்டு இப்படி பேசிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு நமக்கு இருக்கிறதுனால அந்த மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு வந்துடும். அதனால முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்படிங்கிறதுனால பேசுறதுக்கு முன்னாடியே அதை கொஞ்சம் யோசிச்சுட்டு பேசுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு இந்த மாத இறுதி வரலும் பேச்சுவார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா உங்களது ராசியை குரு பார்க்கிறார். கொடுத்த பணம் திரும்பி வரப்போது, எதிர்பார்த்த பணம் வராத பணங்கள் கூட இந்த நேரத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை பெறும். அப்படிங்கிறதுனால எந்த விதமான கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்காரவங்களுக்கு நல்லாவே இருக்க போது. வாழ்த்துக்கள்.